ஆதரவும் கண்டிப்பாக இந்த படத்துக்கு தேவை அண்ட் ஒட்டுமொத்தமாக கூடியிருக்கக்கூடிய பிரஸ் அண்ட் மீடியா நண்பர்கள் உங்களுக்கு மீண்டும் ஒரு பெரிய நன்றி சோ மச் மச் த சப்போர்ட் டீம் ஒரு பெரிய ஆல் தி தி பெஸ்ட் அடுத்ததாக எல்லாருமே ஆவலாக காத்திருக்கக்கூடிய படத்தினுடைய நாயகி ஐ ஷட் டெஃபினெட்லி சே மத்த லாங்குவேஜஸில் கலக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பெண்மணிக்கு இவ்ளோ பியூட்டிஃபுல்லான இன்ட்ரடக்ஷன் இன் தமிழ் அண்ட் இந்த படத்தை தொடர்ந்து ஒரு அருமையான பட வரிசையும் வச்சிருக்காங்க அதுக்கும் ஒரு பெரிய கங்க்ராச்சுலேஷன்ஸ் அண்ட் இந்த படம் உங்களுக்கு எவ்வளவு ஸ்பெஷலுங்கிறது நீங்களே சொல்லி கேட்குறோம்னு ஆசைப்படுறோம் ஸோ ருக்மணி வசந்த் அவர்களே வெல்கம் டு தமிழ் இண்டஸ்ட்ரி அண்ட் ஓட் யூ ஹேவ் டு சே ஃபியூ வேர்ட்ஸ் ஃபிராஸ் ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் தேங்க்யூ ஆல் ஸோ மச் ஃபார் ஜாயினிங் அஸ் டுடே இன் த மார்னிங் இட்ஸ் வெரி ஸ்பெஷல் uh, ace one you tamil padam, it's uh, obviously your first film is always very, very special to you. and in the Paditla, i've gotten the opportunity to share screen space with vijay sir, which for me was a very, very beautiful opportunity. i knew that as an actor, i would learn a lot, but uh, i learned a lot also about what a wonderful person sir is. so thank you, sir. it was a really beautiful opportunity working with you. and i also would like to thank sir and the entire team. எல்லாரும் ரொம்பவே பேஷண்ட் ஆகிருந்தார் ஐ ஐ ஹேட் சம் ஸ்ட்ரகுள்ஸ் வித் வித் மை டயலாக்ஸ் வித் மை லாங்குவேஜ் பட் எவ்ரி ஒன் வாஸ் ஸோ சோ பேஷண்ட் வித் மீ தே ஆல் கேவ் மீ த சப்போர்ட் அண்ட் த டைம் தட் ஐ நீடெட் ஸோ எல்லாேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஏஸ் இஸ் ஆல்சோ வெரி ஸ்பெஷல் பிகாஸ் இது ஒரு ஃபன் ஃபீல்ட் ஃபேமிலிக்கான படம் ஸோ இது வரைக்கும் அலாட் ஆஃப் த ஃபில்ம்ஸ் அட் ஹைப் டன் ஹவ் பின் மோர் இன்டென்ஸ் கொஞ்சம் ட்ரமேட்டிக் ரோல்ஸ் நான் பண்ணியிருக்கேன் So this was the first opportunity for me to also learn a little bit about comedy and uh, comedic chemistry. So for that, the example of Yogi Babu sir and Vijay sir was just amazing to just watch them improvise and riff. So I think uh, as an actor also, I've grown a lot in the film. Thank you to the team, the production team, the ADs, our Malaysian team. Uh, everyone made it a very beautiful process and thank you to the audiences ஏசுக்கு முன்னாடி கூட எவ்ரி ஒன் கிவன் மிட் ஆஃப் சப்போர்ட் சப்தால இருந்து ஸோ தேங்க் யூ ஆல் ஸோ மச் ஐ ஆல் என்ஜாய் இஸ் ஏஸ் வெரி ஃபன் ஃபன் கொமெடி ஃபில் வந்துட்டு ப்ளீஸ் தியேட்டரில் பாருங்கள் தேங்க்யூ ஸோ மச் உங்களுடைய தமிழ் ரொம்ப அழகாக இருக்கு நீங்கள் பேசுறதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குதுன்னு சொல்லலாம் இருக்குன்னு சொல்லல தேங்க்யூ தேங்க்யூ டு ஆரி சார் ஃப்ரம் த பிகினிங் என்னோட ஃபர்ஸ்ட் நெரேஷனில் இருந்து த எனர்ஜி ஹீ புட் இன் டு இட் தமி த காமெடி வித் விச் ஹீ டோல்ட் அஸ் த ஸ்டோரி வாஸ் ஆல் அவுட்ஸ்டாண்டிங் அதுக்கப்புறம் என்னோட ஆடிஷனில் ஹி கேவ் மீ சோ மச் டைம் அண்ட் ஹி கேவ் மீ சோ மச் டேக்ஸில் கொஞ்சம் ஃபீட்பேக் கொடுத்துட்டு ஹீ ரியலி கேவ் மீ அ பியூட்டிஃபுல் ஆப்பர்ச்சுனிட்டி டு மேக் திஸ் ஃபில்ம் மை ஓன் ஸோ தேங்க் யூ ஸோ மச் சார் நீங்களே எனக்கு எடுத்து கொடுத்துட்டீங்கன்னு நினைக்கிறேன் அடுத்த படத்தினுடைய ஸ்டார்ட் ஆகுது எண்ட் எழுத்து இயக்கம் தயாரிப்பு ஆறுமுக அப்படின்னு பேர் வரும்போது படத்தினுடைய நாயகன் இந்த ட்ரெய்லரில் வர மாதிரி ஒரு பக்காவான பிளானோட தான் இந்த சம்மருக்கு வந்திருக்காருன்னு நினைக்கிறேன் சேதோ சார் என்ன சார் இப்படி உடனே வந்துட்டா இல்லை சார் உங்களுக்காக ஒரு விஷயம் அழகா பிளான் பண்ணியிருந்தேன் சரி ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிக்கிறேன் சார் செம்ம ஸ்வாகா ஸ்டைலாக வந்திருக்கீங்க ட்ரெய்லர் பார்க்கும்போது கூட அந்த ஸ்வாக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ரொம்ப நாள் கழிச்சு ஒரு அவருடைய ஈரோ ஆஃப் கூல்னஸ் அண்ட் ஒரு சாம்ல வந்து பார்க்க போறோம்னு நினைக்கும் போது மை ஃபேவரட் சேதுவான் ஆஸ் பேக்குங்கிற ஒரு ஃபீலிங் தான் இருக்கு ஸோ நீங்க எங்களுக்காக ஏ சிறைப்படத்தை பத்தி ஒரு இரு வார்த்தைகள் எல்லாருக்கும் வணக்கம் வந்திருக்கிற பத்திரிகை மட்டும் கூட நம்ம அனைவருக்கும் வணக்கம் தேங்க்யூ ஸோ மச் எங்கேருந்து ஆரம்பிக்க தெரியல முதல்ல இந்த ஃபென்னி ஆலிவர் இந்த பயண இன்னைக்கு தான் பார்க்குறேன் மார்க் பண்ணி வச்சுக்கோ அவன் சீக்கிரமாக படம் பண்ணுறான் நினைக்கிறேன் டேரக்டர் ஆகிடும் நினைக்கிறேன் ஒரு எடிட்ரு வந்து ஒரு எடிட்ரு இவ்வளோ அப்சர்வ் பண்ணி தெரிஞ்சு ரூபன் பேசி நான் கேட்டுக்கான்னு நினைக்கிறேன் ஜவானில் பேசினப்பில்ல அதுக்கப்புறம் நிஜமாக எல்லாரையும் மார்க் பண்ணி எல்லாரையும் பார்த்து எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டீங்க வாழ்த்துக்கள் உங்களுக்கு வாழ்வு நல்லாயிருங்க நான் எல்லோரும் பேசும்போதும் அடுத்து என்ன பேசுன்னு யோசிச்சிட்டேன் அதனால் பிளாங்க் ஆகிட்டேன் நான் இங்கே தான் ஆரம்பிக்குது ஆறுமுகத்துலேருந்தே ஆரம்பிக்கிறேன் ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்கிறப்போ நான் சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன் தெரியல முத முதல்ல ஒரு படத்துக்கு வாய்ப்பு தேடி போகும்போது வரணும்னு ஒரு படத்துக்கு வாய்ப்பு தேடி போகும்போது அப்போது அவரு ராஜு சாரோட கோ டேரக்டர் பிரேம் சாருக்கு தான் ஃபஸ்ட்டு படம் கேமரா நான் நைன்டி சிக்ஸ் பிரேமுக்கு நுங்கம்பாக்கத்தில் தான் ஆஃபீஸ் இருந்தது ராஜேஸ்வரோட ஆஃபீஸ் அவர் சாஃப்ட்வேர் கம்பெனி நான் போய் என் ஃபோட்டோ வந்து பூபதினு ஒரு மேனேஜர் இருக்கார் அவர் கொடுத்துருந்தார் அதை பார்த்து நான் கூப்பிட்டாங்க போனோடனே எனக்கு வந்து சீனை சொல்கிறேன் டைலாக் எழுதிட்டு நடிங்கினாங்க ஸோ மொத முதல்ல அங்கே டைலாக் எழுதும்போது தான் தெரியும் எனக்கும் டைலாக் எழுது வரும்னு ஸோ நானே போய் என்னோடய சீனுக்கு டைலாக் எழுதிட்டு அதுக்கப்புறம் கீழே போய் ஜெல்லு வாங்கிட்டு வந்து தள்ளி தேய்ச்சிக்கிட்டு அப்புறம் நானே சீன் எழுதுனதுனால எனக்கு வந்து எனக்கு ஃப்ளோ இருந்தது மாடுலேஷன் இருந்தது இப்போ ஒருத்தர் எழுதுன சீனை நடிக்கும்போது நமக்கு அதுக்கு அந்த ரை என்ன நினச்சி எழுதியிருப்பாங்க எங்கே பாஸ் கொடுக்கணும் அப்படின்னு நமக்கு அதை அடி அவருக்கு ஒரு டைம் எடுக்கும் ஸோ அந்த சீன் வந்து நானே எழுததுனால என்னால் அதோட ஈஸியாக பேச முடிஞ்சது மெமரைஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை ஸோ அப்படி வச்சு என்ன எடுத்தார் அப்புறம் வந்து ஒருத்தர் செலக்ட் பண்ணியிருந்தாலும் எனக்கு அவருக்கு எந்த அறிமுகமும் இல்லாதனாலும் இல்லாமல் இருந்தாலும் இந்த பையன் நல்லா நடிக்கிறான் அப்படின்னு சொல்லி எனக்காக ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெக்கமெண்ட் பண்ணி என்னை எனக்கு அந்த வாய்ப்பை வாங்கி கொடுத்தது ஆர்முகம்தான் ஸோ அதனால் காலத்துக்கும் அது ஏன்னா ஆர்டை பொறுத்த வரைக்கும் மற்றதாக டிகிரின்னால் வந்து வெளியே படித்து சர்டிஃபிகேட் கொடுத்துடலாம் ஆனால் ஆர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம நம்ப நோ நமக்கு நாமே கொடுத்துருக்கிற சர்டிஃபிகேட் நினைக்கிறேன் நம்மக்கிட்ட அது வந்திருக்கா இல்லை அப்படின்னு புரிஞ்சிக்கிறது அதுக்கான சந்தர்ப்பத்தை யாராவது ஒருத்தர் ஏற்படுத்தி கொடுக்கும்போது தான் நமக்கு தெரியும் ஓகே அதை பர்ஃபார்ம் பண்ண முடியுதுன்னு ஸோ அந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்தை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த திரு ஆறுமுகத்துக்கு இப்போயுமே நன்றி அதுக்கப்புறம் நடுவில் கொஞ்சம் பக்கத்துக்கான படம் பண்ணும்போதும் நான் ஆப்ஷனில் இல்லை சரி விஜய் வேணாம் அப்படின் தான் இருந்தாங்க இதுவும் எனக்கு பிரேம் சொல்லி தான் தெரியும் ஆறு தான் வந்து உனக்காக ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெக்கமெண்ட் பண்ணார் விஜயை பார்த்துட்டு ஆடிஷன் பண்ணிவிட்டு ரிஜெக்ட் பண்ணுங்கள் பார்க்காம ரிஜெக்ட் பண்ணாதீங்க அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொன்னது ஆறு தான் எனக்கு பிரேம் சொல்லி தான் தெரியும் ஸோ அதுக்கும் ரொம்ப நன்றி ஸோ அதனால் நம்ம நல்லா இருக்கும்போது வர உதவிகள் வேறு நம்மளே நம்மளே யாருக்கும் தெரியாமல் நமக்கே தெரியாத காலகட்டத்தில் நம்ம மேலே யாரோ ஒருத்தரை வைக்கிற நம்பிக்கை தான் அந்த அது அந்த ஒரு இருண்ட வீட்டில் ஏற்றுகிற அகழ் விளக்கு அந்த விளக்கு முதல்ல ஏற்றி தொடங்கினது அவர் தான் ஸோ அதுக்கு ரொம்ப நன்றி ஸோ அதனால் அவர் என்னதான் சொன்னாலும் எவ்வளவுதான் இருந்தாலும் அது அந்த தொடக்கத்தெலாம் எல்லாம் தொடங்குது எங்கள் அப்பாவோட கடைசி காலத்தில் வந்து தம் புள்ள வந்து உருப்பிடுமா அப்படின்னு அவர் படுக்கையில் இருக்கும்போது அவர் கேட்டபோது வர்ணம் படத்தில் நடித்த ஃபோட்டோ காமிச்சு கவலைப்படாத பிள்ள நல்லா வந்துடுவான் பாரு எனக்கு நடிக்க வருது பாரு அப்படின்னு அந்த படத்தை ஃபோட்டோ நான் காமிச்சிருக்கேன் அதனால் வந்து ஸோ எப்படி பார்த்தாலும் சில மூமெண்ட் வந்து அதை உருவாக்குனவங்களும் அந்த சந்தர்ப்பத்தையும் வந்து காலத்துக்கும் அதுக்குள்ளே வந்துட்டு போகிறது வந்து ஒரு எது வகையில் நம்மளை வந்து உயிரோடு இருக்க வைக்கிறது நான் நம்புகிறேன் ஈரத்தோடு ஸோ அதனால் அதுக்கு எப்பயுமே நன்றி மற்றபடி ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்கிறேன் இல்லை இந்த படம் இல்லை லாபங்கிற படத்தை எனக்காக அவர் வந்து எக்ஸிக்யூட் பண்ணி கொடுத்தாரு நான் ஜனாவுக்காக அந்த படம் பண்ணணுன்னு விரும்பினேன் பட் ஏற்கனவே நான் ப்ரொடக்ஷன் பண்ணும்போது என்னோட ப்ரொடக்ஷனில் சரியாக ஹேண்டில் பண்ண முடியாதனால அவருக்கு ப்ரொடக்ஷன் ரொம்ப நல்லா வரும் அதனால் அவர் கூப்பிட்டு சார் ஜனா சாரோட படம் ஸோ இதை நீங்கள் வந்து சார் எனக்காக பண்ணி கொடுக்கணும்னு சொல்லு எனக்காக வந்து பண்ணி கொடுத்தது அவர் தான் ஸோ அவர் என்னோட எனக்கு அதுக்கும் ரொம்ப நன்றி ஸோ அதனால் இது அந்த நான் அவருக்காக நிறையா விட்டு கொடுத்தேன் அந்த மாதிரி எதுவும் இல்லை ஸோ அவர் பண்ணது நிறையா எனக்கு பண்ணியிருக்காரு ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி சார் அப்புறம் இந்த இல்லை முடிச்சிச்சு அந்த இந்த பையன் ஜஸ்டின் எனக்கு இவனை ரொம்ப பிடிக்கும் ஏன்னே தெரியாது சில பேர் இல்லை அவன் மியூசிக் டேரக்டர் நல்லா மியூசிக் பண்ணுவாங்கிறதுனால இல்லை அது அவனுக்கு தெரியும் இந்த ஃபஸ்ட் டேலருந்து இல்லைடா சந்தைகள்ல அதில் ஏன் தெரியாது சில பேர் சில பேர் எனக்கு பார்த்த உடனே பிடிக்காது அது ஏன்னு எனக்கு தெரியாது சில பேர் பார்த்து ரொம்ப பிடிக்கும் அவங்க நல்லவங்களா கெட்டவங்களாலாம் எனக்கு தெரியாது ஆனால் வந்து எதனாலேயும் தெரியாது சில பேரை எனக்கு பார்த்தா பிடிக்கும் அதனால் அப்படி எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சது நானும் ஒன்றும் அவனும் அடிக்கடி சந்திச்சிக்கிறதோ பேசிக்கிறதோ குசலம் விசாரிச்சுக்கிறதோ அப்படிலாம் எந்த பழக்கமும் கிடையாது ரெண்டு பேருக்கு நடுவில் ஆனால் எப்பயுமே அவனை உரிமையாக வந்து என் சகோதரனை பொருள் நடத்துறதும் ரொம்ப முக்கியமான ஒரு ஆளாக இருக்கிறதும் ஆனால் ரெண்டு பேரும் ஒன்றும் எப்போயா தோணுச்சுன்னா எதா தோணுச்சுன்னா ஃபோன் பண்ணி பேசுவேன் மற்றபடி பெரிய பரிமாற்றமோ அப்படிலாம் ஒதுவுமே இல்லை ஆனாலுமே அவனை ரொம்ப பிடிக்கும் ஸோ ஜஸ்டின் இந்த படத்தில் ரொம்ப அற்புதமாக எவ்வளோ பார்த்துருக்கேன் அதை நான் சொல்ல தேவையில்லை ஒரு முறை கீரவாணி அவனை பற்றி பேசுனதை வச்சுருந்தேன் எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது அவன் கூட பிறந்திருந்த இல்லை அவங்க வீட்டு ஆளுங்க எவ்வளோ சந்தோஷப்படுவாங்களே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது என் நம்ம வீட்டு பிள்ளையை பற்றி இன்னொருத்தர் பேசுறது ஒரு மிகப்பெரிய ஆள் பேசுறதுங்கிறது எவ்வளோ சந்தோஷமும் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது ஜஸ்டினோட ஒர்க் வந்து இந்த படத்தில் மிக பிரமாதம் ரொம்ப அழகாக பண்ணி கொடுத்துருக்கான் ரொம்ப நன்றி ஜஸ்டின் அப்புறம் சார் கரடு கரடுமுடா இருப்பாப்புல நம்ம குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்த கரடி போம் மாதிரி இருந்தால் ரொம்ப சாஃப்ட்டு ரொம்ப சாஃப்ட்டு எப்படி இந்த குழந்தை இத்தனை வருஷமாக இந்த உலகத்தில் கரெக்டாகவும் வளர்ந்துச்சுன்னு எனக்கே தெரியல பட் ரியலி இஸ் வெரி க்யூட் அந்த எப்படி சொல்கிறேன்னு தெரில வயசில் பெரிய மரியாதை பேச வேண்டியதாக இருக்குது இல்லாட்டி தம்பி என்னப்பா சாப்பிட்டியா அப்படின்னா கேட்கணும் இஸ் சச்ச கியூட் எப்படி சொல்கிறேன்னு தெரில அவர் பேசும்போது கவனிச்சிருப்பீங்க ஒரு மாதிரி ரொம்ப எக்ஸைட்டடாக அப்படியே ஒரு மாதிரி இருந்துருப்பாப்பில் ஆள் தான் கொஞ்சம் ஜிம்முக்கெல்லாம் போய் அந்த பாடி டைட்டாக இருக்கும் மைண்டு வந்து ரொம்ப சாஃப்ட் அந்த ஸ்மைலி பால் மாதிரி இருக்கும் அவரோட மைண்ட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்புறம் மிஸ்டர் இந்த ரொமான்டிக் வில்லன் சந்தேகமாகவே இருக்கும் இவர் குட்டாக பேடானே தெரில இன்ன வரைக்கும் எனக்கு கண்டுபிடிக்க முடியல நடுவிலே இருக்கிறீங்க என்னன்னு தெரியல குட்டா ஆ எனக்கு தெரியாது தெரியல இவரு கூட எத்தனை வருஷம் பழங்காலும் கண்டுபிடிக்க முடியாது போல் சில பேரை பிடிக்கும் சில பேர் பிடிக்காது இல்லை சில பேர் புரியவே புரியாது அந்த மாதிரி ஆள் தான் எனக்கு என்னமோ தெரியல ஏதோ டேஸ்ட்டுக்குமே எனக்கு தோணுச்சு அவருக்கு ஐ டோன் சம்டைம்ஸ் ஐ ஐ ஃபீல் அதனால் சொன்னேன் சார் ஏதோ உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சு சார் அப்படின்னு தோணு சொன்னேன் சார் மணி நேரம் பேஸ்ட் இருந்தபோது ஏதோ இதில் வந்துச்சு ஒரு சில சமயம் காலம் சில பாடங்கள் எல்லாம் எடுத்து முடித்ததுக்கப்புறம் அதெல்லாம் உட்காந்து யாராவது அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது அனலைஸ் பண்ணாங்கன்னா அது அடுத்த கட்டத்துக்கு ந போவாங்க அப்படின்னு நம்புவேன் இப்போது ரீசெண்டாக ரூமி அவருடைய கவிதை ஒன்று படிக்கும்போது அதில் இருந்தது எனக்கு கவிதையெல்லாம் முடிச்சா ஞாபகத்தில் இருக்காது படித்தது பட் இந்த எசென்ஸ் மட்டும் தான் இருக்கும் எசன்ஸை வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம எந்திக்கும்போது சில சமயம் வந்து ஒரு ஒரு அற்பத்தனம் ஒரு சந்தோஷம் ஒரு சின்ன அவேர்னஸ் இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்துட்டு போவோம் அதோடு சேர்த்து வஞ்சனையும் வரும் துரோகம் வரும் அவமானம் வரும் இதெல்லாம் ரொம்ப தூரத்தில் இருந்து வருது அது ஒவ்வொரு முறையும் நம்மளை வந்து சேரும்போது அதை ஒழுங்காக பராமரித்து பத்திரமா பாதுகாத்து ஒரு விருந்தினர் போல பாதுகாத்து அவர் பத்திரமா அனுப்புவீங்க ஏன்னா அது நம்மளை அடுத்த கட்டத்துக்கு நவத்தி போகிறதுக்கு அது வந்துட்டு போகுது மிக முக்கியமானவங்க அப்படின்னு அந்த கவிதை பேசும் அந்த மாதிரி தம் வாழ்க்கையில் ஏற்பட்ட அனுபவங்களை உட்காந்து அழகாக பேசி அலசி ஆராய்ஞ்சி வழி அனுப்பின ஒரு ஆள்னு நினைக்கிறேன் அவர் அதனால் அவருக்கு நல்ல நேரம் இருக்குதுன்னு நான் நம்பினேன் அதை வச்சு நான் சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன் ஸோ அதனால் இட்ஸ் மனசில் வந்து சார் சொன்ன சார் உட்காருங்க சார் ஆனால் மிஸ்கின் சார் அவருக்கு செல்லமாக வச்ச போயிருந்த டெஸ்ட் ஹோஸ்டன் ட்ரீ அதே மனசில் வச்சுக்கோங்க அவர் அதெல்லாம் கூப்பிட்றத விரும்புவாப்பில் இந்த கைத்தட்டி ரசிக்கிறது வந்து அவருக்குள்ளே இருக்க அந்த சின்ன பையன் வந்து ரொம்ப இல்லை சார் அவர் ஹையின் ரொமான்ஸ் அப்படின்னு சொன்னாங்க சார் ரொம்ப ரொமான்டிக் ஃபீல் ஆகுதுன்னா வயசே ஆகாதான் இந்த மார்க் மாதிரி சார் அவர் ஆ ஓகே அப்புறம் ஆர்ட்டு சார் உங்களை பார்க்க உங்கள் ஸ்கூல் டேஸில் நான் போய் உங்களோட ஃப்ரெண்டாகவும் இருக்குது சார் எனக்கு இந்த மாதிரி பையன் என் ஃப்ரெண்டாக இருந்தானா ரொம்ப சந்தோஷப்படுவேன் ஏன்னா அவனை நம்பி நான் என்ன வேணா பண்ணுவேன் எங்கே வேணா போவேன் ஏன்னா அந்த பையன் எங்கேயும் போக மாட்டான் எனக்கு அவருக்கும் பெரிய பண்ண பெரிய பழக்கம் இல்லை நிஜமும் இல்லை சார் ரெண்டு பேரும் அவ்வளோ பேசிக்கவே இல்லை நீங்கள் பேசும்போது ரொம்ப ரொம்ப சமத்து பையனாக ரொம்ப க்யூட்டாக இருந்தது சார் இந்த நோட் புக்கில் லேபெலாம் கரெக்டாக ஒட்டி பேர்லாம் தப்பு இல்லாமல் எழுதி பிரசன்ட் பண்ணுவாங்கள்ல அந்த மாதிரி ரொம்ப ஸ்வீட்டாக இருந்து சார் பேசும்போது பாருங்கள் நிஜமாக ரொம்ப ரொம்ப நல்ல சார் நான் சொல்லி முடிச்சப்ப உங்க மூஞ்சை பார்த்து யோசிச்சிருக்கிறாங்க சார் தெரிஞ்சப்பணா சார் தெரியாது ரொம்ப நன்றி சார் உங்களோட ஒர்க்கு சப்னா சப்னா வந்து இதுக்கு முன்னாடி வந்து சப் சப்னா ரைட்டு ஓகே என்கூட மாஸ்டர் ஷெஃப் மாஸ்டர் ஷெஃப் மாஸ்டர் ஷெஃப் ஒர்க் பண்ணாங்க ரொம்ப அற்புதமான டிசைனர் இந்த படத்துக்கு ரொம்ப பிரமாதமாக பண்ணி கொடுத்துருங்க சில ட்ரெஸ் போடும்போது நானே வந்து சப்னா திட்டிருக்கேன் இதெல்லாம் எனக்கு என்னோடய இதுவே கிடையாது சப்னா என்னையான் டார்ச்சர் பண்ணுறலாம் கேட்டிருக்கேன் ஸோ ஸ்க்ரீனில் பார்க்கும்போது நல்லா இருக்குது ரொம்ப தேங்க்ஸ் தேங்க்ஸ் அப் நான் தேங்க்ஸ் ஸோ மச் அப்புறம் எங்கள் கேமராமேன் முலர் ருக்மிணி ஐயோ சார் மறந்துட போகிறேன் ருக்மிணி வந்து வெள்ளை பேப்பராக இல்லை புரியாத புக்கானே தெரியாது எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது ருக்மினியோட எக்ஸ்ப்ரெஷனில் வந்து பட் சச் எ சென்சபிள் ஆர்டிஸ்ட் தன்னோட சீன் என்ன தன்னோட வேலை என்ன அதை எப்படி பண்ணணும் அது ரொம்ப ஆழமாக புரிஞ்சுக்கிட்டு சின்சியராக பண்ணக்கூடாது ஆர்டிஸ்ட் அதாவது எந்த அளவுக்கு சின்சியர்னால் நம்ம போகிற லொக்கேஷன் இது அந்த ஊர் எப்படிங்கலாம் படிச்சுட்டு வந்துடுவாங்க அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சின்சியரான ஒரு ஆர்டிஸ்ட் நாங்களோட சொன்னோன் ஆ பாருங்க ப்ரொமோஷன் வீடியோவே எந்த மாதிரி மூடில் இருந்து தெரிஞ்சு கேட்டுக்கணும் இல்லை ஒரு நாள் ஏதோ ஒரு ஷூட் பண்ணும்போது நானு திவ்யா அந்த ஒரு காரில் போயிட்டு இருந்தேன் சார் நானும் திவ்யா ருக்மணி வந்து காரில் போகிற மாதிரி ஷார்ட் அது அப்போ தான் சொன்னாங்க அந்த ஊர் என்ன பிஃபோர் இண்டிபெண்டன்ஸ் அது இப்படின்றது மலேசியாவோட இண்டிபென்டென்ஸு பிரிட்டிஷ் இருக்கும்போது இப்படி இருந்து இதெல்லாம் இவ்வளோ படிச்சு என்னமா வந்தீங்க அப்படின்னு கேட்டேன் இல்லை சார் இந்த ஊருக்கு வரதுனால இந்த ஊர் பார்த்து தெரிஞ்சுட்டு வந்தேன் சார் அப்படினாங்க எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது இதெல்லாம் தெரியாமல் கூட வாங்கலை இந்த ஜாலியாக தான் இருக்கும் வந்து எல்லா விஷயத்தையும் முன்னாடியே தெரிஞ்சிக்கிறது இப்போ ஒரு வாரம் கழிச்சு நடக்க போகிறது என்ன ஒரு மணம் கழிச்சு நடக்க போகிறது என்ன இல்லையோ ஏதோ ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அது தப்புன்னு சொல்ல வரல அது ரொம்ப சிறந்த விஷயம் பட் அது சில சமயம் தெரியாமல் கூட வாங்கலாம் ஏன்னா எனக்கு வராதனால அது வரலான்னு அப்படின்னு சொன்னேன் வெளியே மற்றபடி அவங்க பண்ண தப்புன்னு சொல்ல வரல பட் ஆனால் இந்த மாதிரி ஒரு ஊருக்கு வரதே ப்ரிப்பேர் ஆகிட்டு வரவங்க தன்னோடய வேலைக்கும் பண்ண போகிற காட்சிக்கும் எல்லாம் வந்து நிறைய ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தாலும் அது அடாப்டபுளாகவும் இருப்பாங்க புரிஞ்சுப்பாங்க இல்லை நான் ப்ரிப்பேர் பண்ண வந்துட்டேன் நான் படிச்சுட்டு வந்துட்டேன் இதைத்தான் நடிப்பேன் அப்படின்லாம் அடம் பிடிக்கிற ஆள் இல்லை ஒண்டர்ஃபுல் ஆர்டிஸ்ட் தேங்க்யூ ஸோ மச் ரக் தேங்க்யூ ஐ திங் எல்லோரையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன் இல்லையா ரம் திவ்யா திவ்யா ஒரு ஆக்டர் திவ்யான்னு ஒரு ஆக்டர் நடிச்சிருக்காங்க அவங்க ஏற்கனவே வந்து காத்தோர் ரெண்டு காலன்னு நடிச்சிருக்காங்க யோகி பாபு ஆக்சுவலாக போனால் இந்த படத்தில் இன்னொரு ஹீரோ வந்து அந்த ஆள் தான் யோகி பாபு தான் இந்த படத்தோட இன்னொரு ஹீரோன்னு சொல்லலாம் நான் எனக்கு யோகி பாபு எப்போயுமே ரொம்ப ஆச்சரியப்படுது யோகி பாபு ரொம்ப ஆச்சரியப்படுது ஏன்னா இவ்வளோ படங்கள் நடிக்கிறாங்க இவ்வளோ சீன்ஸ் வருது இப்போ நான் அவர் சார் போட்டியும் தலைவன் தலையில் நடிச்சிருக்கேன் அவர் கூட ஜுங்கால் நடிச்சிருக்கேன் பட் ஆனால் ஒவ்வொரு முறையும் எப்படி அந்த மூளை இவ்வளோ யோசிக்குது இவ்வளோ கவுண்டர்ஸ் போடுது அது ரொம்ப ஆச்சரியப்படுத்துது என்னை வந்து நான் ரொம்ப ஆச்சரியப்படுறேன் அவரோட அவரோட சிந்தனையும் சரி அதை என்டர்டெயின்மெண்ட் தான் இருக்கட்டும் சரி அங்கே பரவாயில்ல பேசணுமா ஓகே சரி அவர் பண்ணலாம் அவர் தான் இங்கே பிஆர் யுவராஜ் அவர் பண்ணலாம் அது அல்ல அது எதுவும் பிரச்சனை இல்லை ஆ எனக்கு யோகி பாபு எப்பயுமே ரொம்ப ஆச்சரியப்படுத்துவார் அவரோடு ஒர்க் பண்ணும்போது நான் இத்தனை படம் ஒர்க் பண்ணியிருக்கேன் அவரோட டைமிங்கு சில சமயம் வந்து அங்கே இருக்கட்டும் டப்பிங்கில் ஒன்று போடுவார் டப்பிங்கில் ஒன்று போடுவார் நானே டப்பிங் பேசி முடிச்சுட்டு சொன்னேன் நான் சார் நான் சிலது இது இம்ப்ரூவைஸ் இதாக பண்ணியிருந்தேன்னா சார் திருப்பி வந்து அவரை கூப்பிட்டு ஒரு படம் போட்டு காமிச்சு திரும்பி பண்ண சொல்லுங்கள் சார் அவர் திடீர்னு ஏதாவது போடுவார் சார் இந்த மனுஷனு ஸோ நிறைய இடத்துல அவரோட இம்ப்ரூவைஸ் பண்ணது சில சமயம் நடிக்க முடியாமல் நானே சீனில் சிரிச்சிருக்கேன் அவரோட எக்ஸ்ப்ரெஷனாக இருக்கட்டும் ஹீ இஸ்ரியலி ரொம்ப டேலண்டடான ஒரு மனுஷன் அப்புறம் நடு நடுவில் வந்து படம் டைரக்ட் பண்ணுறது கதையெல்லாம் சொல்லுவார் ரொம்ப நல்லா இருக்கும் நான் ஒரு ஒரு முறையும் பேசும்போது தலைவா டைரெக்ட் பண்ணிடுங்க தலைவா ரொம்ப யோசிக்காதீங்க ஏன்னா அவர் ரொம்ப நல்லா யோசிக்காது சும்மா உட்காந்து டைம் பாஸ் பண்ணி நான் பார்த்தே இல்லை யோகி பாபு யோகி பாபு யாரோ ஒருத்தராவது இன்ட்ராக்ட் பண்ணுறாரு ஏதாவது பேசுறார்னா எல்லோரும் ஃபன் இருக்கும் எனக்கு ஒரு ஒரு முறையும் ஆச்சரியமாக இருக்கும் எனக்கு வந்து எனக்கு எப்பயுமே என் கூட நடிக்கிற நடிகர்களோ இயக்குனர்களோ இல்லை யாரோ ஒருத்தர் சந்திக்கிற நபரோ அந்த மூளை எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அது எப்படி சிந்திக்குதுங்கிற ஆச்சரியம் வந்து எனக்கு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும் அது எனக்கு பல முறை என்ன ஆச்சரியப்படுத்திருக்காரு யோகி பாபு ஒன் ஆஃப் தி வெரி சென்சிபிள் ஆக்டர் வெரி குட் ஆக்டர் அந்த மூஞ்சில் என்ன பண்ணாலும் உட்காருது என்ன பண்ணாலும் அதை கேரி பண்ண முடியுது அவ்வளோ கான்ஃபிடண்ட்டான ஒரு ஆள் நான் ரீசண்டாக அவரை பற்றி நிறைய நெகட்டிவ்ஸும் பார்க்குறேன் ஆனால் நான் ஒர்க் பண்ண அனுபவத்துன்னு சொல்கிறேன் அந்த ஆள் வந்து ரொம்ப தங்கமான மனுஷன் ரொம்ப சிந்திக்கக்கூடிய ஒரு மனுஷன் அற்புதமான ஒரு வேலைக்காரர் இந்த அவரோட வேலை பார்த்த இந்த அனுபவம் வந்து மிக சிறந்தது இந்த படத்தோட இன்னொரு முக்கியமாக முக்கியமான தூண்னு சொன்னால் அது யோகி பாபு நான் சொல்கிறேன் அவ்வளோ பிரமாதம் பண்ணியிருக்கார் இந்த படத்தை நிறைய இடத்துல வந்து அருண் துத்திரி பாட்டுருக்காப்ப தேங்க்ஸ் டு யோகி பாபு அண்ட் ரம்யா அத் சாரி திவ்யா திவ்யா வந்து ரொம்ப திவ்யா ஒரு சப்போர்ட்டிங் ரோல் பண்ணியிருக்காங்க அதை நீங்கள் டெய்லரில் பார்த்துருப்பீங்க ரவுன் ரொம்ப அற்புதமான ஆக்டர் தீபாக்கு ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் ஐ திங்க் நான் யாரையும் விடலாம் நினைக்கிறேன் அண்ட் தேங்க்ஸ் டு என் டிஓபி சார் நான் காந்தி டாக்ஸ்னு ஒரு சைலண்ட் ஃபிலிம் பண்ணேன் மராட்டி டேரக்டர் கிஷோர் பலேக்கர்னு சொல்லிட்டு எனக்கு அதில் தான் வந்து கரண் சார் வந்து அறிமுகம் அவர் சல்மான் சார் ஃபிலிம்லாம் பண்ணியிருக்காப்பில் இந்த படத்துக்கு கேமராமான் பார்த்துட்டு இருக்கும்போது நான் தான் சொன்னேன் சார் எனக்கு அவரோட ஒர்க் ரொம்ப பிடிச்சிருந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்தது எனக்கு வர வேண்டியது அவர் வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் இருக்கனால வர முடியல ரொம்ப பிடிச்சிருந்தது சார் நம்ம அவரை கன்சிடர் பண்ணாமல் யோசிச்சு பாருங்க அப்போ ரெண்டு பேரும் இந்த படத்துக்கு அவருடைய ஒர்க் வந்து ரொம்ப பெருசு எல்லாருக்கும் எல்லாருக்கும் சேது சார் உங்களுடைய நீண்ட கால நட்பு கேட்கறதுக்கு ரொம்ப வியக்கத்தக்கதா இருந்தது அதுக்கும் ஒரு பெரிய நன்றி அண்ட் இப்போ எங்களுக்காக பிரசன் மீடியா நண்பர்கள் இங்க இணைஞ்சிருக்கீங்க உங்களுக்கான தருணம் எதுன்னு நினைக்கிறேன்

நம்மளை சந்திக்க பேர் பேரன்பு தானே சார் அதை ரிசீவ் பண்ணுறதுல ஒன்றும் இல்லை சார் நல்லா எப்பயுமே அது சந்தோஷம் சார் ஏன்னா இல்லை சார் மலேசியாலேன்னு சொன்னால் மலேசியாவில் படத்தை பண்ண படத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம் சார் நல்லா சொல்கிறேன் சார் வேறு ஒன்று ஏன்னா மலேசியா பற்றி அவங்க கேட்டாங்க சார் அதனால் அதை பற்றி சொல்லணும் சார் சார் நான் தப்பாக எடுத்துக்கிட்டேன் சார் நான் சாதன் ஒரு விஷயத்தை நம்புறதில்லை சார் அது வாட்டுக்கு அது குழம்பு இல்லை அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார் எல்லாமே அவ்வளோ எனக்கு அது சுலபமாக இருந்ததில்ல சார் நான் போய் புரிஞ்சுக்கிட்டு அந்த வேலையை செய்கிறது இப்போது சார் டேரக்ட்டு சொன்னார் இல்லையா போயிட்டு இப்போ அப்போ யோகிபாபோட சேர்ந்தோ இல்லை ஒரு சீனையோ எல்லா இடத்துலையுமே சரி அந்த சீனை புரிஞ்சுட்டு அதை பெர்ஃபார்ம் பண்ணும்போது சார் அப்போது நாங்கள் சரியாக தான் பண்ணியிருக்கோன்னு நாங்களே முடிவு பண்ண முடியாது சார் அது சாய்ஸ் அவங்களோடது யார் இயக்குனரோ அவங்களோட சாய்ஸ் இப்போ நல்லா இருக்குன்னு நாம் நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன் டைரெக்ட் ஒன்மோர்னு சொன்னால் பெஸாவும் போய் ஒன்மோர் பண்ணுறது தான் என் வேலை புரிதுங்களா அப்போ நான் என்ன என்னுடைய வேலையை நானே ஜட்ஜ் பண்ண முடியாது நானே தீர்மானிக்க முடியாது நல்லா இருக்குது இதை வச்சுக்கோங்கன்னு கூட சொல்ல முடியாது ஆனால் நான் எப்படி நம்புறது நான் எதையாவது சிறப்பாக பண்ணிட்டேன் ஸோ அது என்கிட்ட இல்லை அப்புறம் இவர் சூஸ் பண்ணி ஒரு விஷயம் ஓகே சொல்கிறாங்க என்னுடைய இயக்குநர் யார் வேணால் இருக்கட்டும் அதுக்கப்புறம் அது நீங்களும் மக்களோ பார்த்து தான் நல்லா இருக்குன்னு சர்டிஃபிகேட் தரீங்க அப்போ உங்கள்கிட்ட வந்து சேர்கிற வரைக்குமே வந்து நம்ம சரியாக தான் பண்ணியிருக்கோமோ தெரியாத பொழுது நாங்க எப்படி முடிவு எடுக்கிறது அதனால எனக்கு தெரியல அது வந்து அது எப்படி நீங்க முடிவு அதே மாதிரி மக்கள் முடிவு பண்ணிட்டு நான் என்ன பண்ணேங்கறத நானே சொல்லிக்கிறது செல்ஃப் சார் அத்தனை ரொம்ப ரொம்ப நன்றி so much, Thank you. Thank you so much.